சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலை வானகரம் அருகே டிப்பர் லாரி சென்றது. லாரியின் மேல் பகுதியில் பழைய ஆயில் பேரல் இருந்தது. சாலையில் சென்று கொண்டிருந்த போது டிரைவர் திடீரென பிரேக் போட்டார். அப்போது லாரியின் மேல் பகுதியில் இருந்த ஆயில் பேரல் கீழே விழுந்து ஆயில் முழுவதும் சாலையில் கொட்டி ஆறாய் ஓடியது. அங்கிருந்த டிராபிக் போலீசார் தண்ணீர் லாரியை வரவழைத்து ரோட்டில் கொட்டிய ஆயில் மீது தண்ணீரை பீய்ச்சியடித்து அப்புறப்படுத்தினார். இதனால் பூந்தமல்லி வானகரம் சாலையில் ஒரு மணி நேரம் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. துரிதமாக செயல்பட்ட போலீசாரின் சேவையை வாகன ஓட்டிகள் பாராட்டினர்.